ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ நடுத்தனை சீரியல் இன்னும் வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான அப்புறம் வந்து அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ இங்கே மனோகர் சொன்ன மாதிரி நிலாவையும் சோழனையும் அவரோட வீட்டுக்கு திருவண்ணாமலைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு. அங்கே போனதுக்கப்புறமா நிலா அவங்க அம்மா, அப்பா, அண்ணி, அண்ணா இவங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக நிலாவுடைய அம்மாவை பிடிச்சி எப்படிம்மா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலும் அழுதுகிட்டு இருக்காங்க. ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா அப்படி சொல்கிற, நான் தான் வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீ போனதுக்கப்புறம் எனக்கு மனசே சரியில்லை, இந்த வீடே இருண்டு போன மாதிரி ஆயிடுச்சு, இப்போ நீ வந்துட்டல, இப்போ தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, ஆனால் நீ போனதுக்கப்புறம் நான் நானாவே இல்லை, ஏதோ ஒரு நடப்பணமாக மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி இங்கே நிலாவோடைய அம்மா வந்து சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் பேசாதம்மா, நான் தான் திரும்பவும் வந்துட்டேன்ல, இனிமேல் நான் உன் கூட தான் இருக்க போகிறேன், உன் இன்னும் ஒரு வாரம் நான் இங்கே தான் இருக்க போகிறேம்மா, எதுவுமே நீங்கள் என் மேலே கோவப்பட தேவையில்லை, நான் உங்களை பார்க்க அடிக்கடிக்க வருவேன், இப்போது அப்பா தான் வந்துட்டு என்னை கூட்டிகிட்டு வந்துட்டார் இல்லைம்மா, நீங்கள் எல்லாரும் என்னை ஏற்றுக்கிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் நான் நீங்கள் எதுக்காக வருத்தப்படணும், நான் எதுக்காக இங்கே வராமல் இருக்க போகிறேன், நீங்கள் எல்லாரும் ஏற்றுக்கிட்டீங்க, அதனால அடிக்கடிக்க நான் இங்கே வந்துட்டு போயிட்டே தாம்மா இருப்பேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து சோழனும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மனோகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போது இவ்வளோ சந்தோஷமாக இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டு நிலாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டானே, அவன்லாம் நல்லாவே இருக்க மாட்டான், அவனை நான் இங்கேருந்து போகிறதுக்குள்ளே என்ன பண்ணுறேன்னு பாரு, திரும்பி போகும்போது அவனை கெட்டவனாக்கி நிலாவை அவன்கிட்டேருந்து பிரித்து நிலாவை இங்கேயே வச்சுக்கிட்டு அவனை மட்டும்தான் திரும்பவும் அனுப்ப போகிறேன் அப்படின்ற மாதிரி இங்கே மனோகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. சோழனும் ஹாஹா இவர் ஏதோ பெருசாக பிளான் போட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காரு, இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட அவ்வளோ கோவத்தோடு இருந்தாங்க மொத்த குடும்பமும், ஆனால் இப்போது அப்படியே ஆப்போசிட்டாக திரும்பிட்டாங்களே, எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. முக்கியமாக அவன் நிலாவுடைய அண்ணன், இவன் இப்படி இருக்கக்கூட ஆளே கிடையாது, எங்கே பார்த்தாலும் முட்டிக்குன்னு அப்படியே முரண்டுக்குன்னு சண்டைக்கு வருவான், இப்போ அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்கான், நிலாவை பார்த்ததும் நிலா கிட்ட பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் நடந்தது எல்லாமே யோசிச்சு பார்த்து நம்ம உஷாராக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமும் சரி வா நிலா, நீ இப்போ தானே வந்திருக்க, போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வா, அம்மா நீ வரேன்னு தெரிஞ்சதும் உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சுருக்கேன், நீ சாப்பிடுவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவோடைய அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா எங்கள் ரூமுக்கு வந்துட்டு போயிடுறாங்க நிலாவும். போங்க மாப்பிள்ள, நீங்கள் நிலா கூட போங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா முன்னாடி மனோகர் நல்லாவே நடிக்கிறாரு. இப்போ சோழனும் அமைதியாக ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா நான் ஃப்ரெ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துடுறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலா போயிட்டு முதல்ல ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துடுறாங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோழன் போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வராங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, நான் திரும்பவும் என் அம்மா, அண்ணி, அண்ணா எல்லாரையும் பார்த்ததுல நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா திரும்பவும் சோழனுக்கு thanks சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பரவாயில்லைங்க, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும். நீங்கள் உங்கள் குடும்பத்தை பிரிஞ்சு வருத்தப்பட்டீங்கல்ல, அதனால தான் நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சோழன் வந்து மனசுக்குள்ளே வேற ஒன்று நினச்சிக்கிட்டு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நிலா மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு சாப்பிடவாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் நிலா சாப்பிடவாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தேனுமே வந்து கூப்பிடுறாங்க. இப்போ கீழே இறங்கி வராங்க நிலா வந்துட்டு சோழனை கூட்டிக்கிட்டு வாங்க போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கீழே வந்து பார்த்தா வகை வகையாக நிலாவுக்கு என்னென்ன பிடிக்குமோ அத்தனை ஐட்டமும் சமைச்சு வச்சுருக்காங்க. வெஜ்ஜு நான்வெஜ்ஜு அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ சாப்பாடை பரிமாறிட்டு சாப்பிட்றாங்க. நீ நிலா மனோகரும் சோழனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முறைச்சிக்கிட்டே வந்து டேபிளில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் உட்காருங்க சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க சோழன். இல்லை நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க தம்பி, அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முகம் கொடுத்து கூட பேசாமல் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாங்க தேன் வந்துட்டு. இதுக்கப்புறமா தாஸ், மனோகர், சோழன், நிலா எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பாடை பரிமாறி சாப்பிட்டதுக்கப்புறமா ம் ரொம்ப நாளாச்சுமா உன்னுடைய சாப்பாடை சாப்பிட்டு, அவ்வளோ நல்லா இருக்குமா, இந்த சாப்பாடை நான் இவ்வளோ நாளாக மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்துட்டு சோழன் நிலாவை பார்க்குறாங்க. அப்போது ஏங்க நீங்கள் எதுவும் தப்பாக நடத்திக்காதீங்க, சேரண்ணன் சாப்பாடு சூப்பராக தான் இருந்துச்சு, ஆனால் என்ன இருந்தாலும் அம்மா கையில் சாப்பிட்ற மாதிரி வருங்களா? என் அம்மா பண்ணுற சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் அம்மா பண்ணுற மாதிரி சேரண்ணனும் அச்சசில் அப்படியே பண்ணும், அதனால தான் நான் அப்படி சொன்னேன், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு இல்லைங்க, நீங்கள் உங்கள் அம்மா கையில் இத்தனை நாள் கழித்து சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிடுறீங்களா, அதை நான் ரசிச்சுக்கிட்டு இருந்தேங்க, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்லிடுறாங்க. மனோகர் வந்துட்டு சோழன் அப்படி சொன்னதும் மனோகரை பா அவங்க வந்துட்டு பார்க்குறாங்க சோழனை. இப்போது இங்கே ஆமாம் இங்கே எல்லாமே எல்லா சாப்பாடுமே நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சோழனும் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அவங்க உட்காந்து ஜாலியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நிலா கூட வந்துட்டு தேனு, மதி, குட்டி பாப்பா எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மனோகரும் தாஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சோழன் என்னவெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பிளான் போட்டு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிலாவை இங்கேயே இருக்க வச்சுட்டு சோழனை திருப்பி அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க அவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சோழன் போயிட்டு அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்காரு அவர் பாட்டுக்கு ஃபோன் நோண்டிக்கிட்டு. அப்போ தான் அங்கே ஊர்ல இருந்துட்டு சேரன் வந்து கால் பண்ணுறாங்க. என்னடா சோழா வீட்டுக்கு போயிட்டீங்களா, வீட்டுக்கு போனால் இல்லைன்னு ஃபோன் கூட பண்ணலையேடா நீ அப்படின்னு சொல்லிட்டு. ஆ அண்ணா வந்தோண்ணே, எங்கே வந்ததுலேருந்து ஃபோன் பண்ணதுக்கு டைமே கிடைக்கலண்ணே, வந்த உடனே இங்கே சாப்பிட்டோண்ணே, இப்போ தான் நான் சாப்பிட்டு உட்காந்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ம் போயிட்டு சாப்பாடே சாப்பிட்டீங்களாடா, நான் கூட போயிருப்பீங்களா இல்லையானே தெரியாமல் கால் பண்ணேன், இவ்வளோ சீக்கிரம் போயிட்டீங்களேடா, சரிடா அங்கே உனக்கு எல்லாம் ஓகே தானே அப்படின்னு. என்ன என்னென்ன கேள்வி இது, இங்கே இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, எல்லாம் ஓகேண்ணே அப்படின்னு. எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆமாண்டா இல்லை நான் தான் மறந்துட்டேன், நம்ம வீடு தான் சின்ன வீடு, நம்ம வீடை விட நிலாவோடைய வீடெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணே அதுக்காக சொல்லலைண்ணே, இங்கே எல்லாம் ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்கிறாங்க. சரிடா அப்புறம் நிலா எப்படிடா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நிலாவா அவங்க ஃபேமிலி கூட அவங்க ரொம்ப ஜாலியாக தானே இருக்காங்க, பாப்பா கூட அவங்க அண்ணி கூட எல்லார் கூடயும் அவங்க அம்மா கூட எல்லார் கூடயும் பேசிக்கிட்டு தானே இருக்கா. அவங்க இவ்வளோ நாளாக அவள் பிரிஞ்சிருந்தால அதனால எல்லாரும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. சரிடா சோழா பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போதே பல்லவன் வந்துட்டு நான் பேசுகிறேன் கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. இந்த பல்லவன் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனும் ஃபோன் வாங்கி பேசுகிறாங்க. என்னென்ன எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா பல்லவா காலையில் தானே கிளம்பி வந்தேன் அப்படின்னு. இருந்தாலும் ஒரு நாள் ஆயிடுச்சு இல்லைண்ணே, இந்நேரம் நீங்கள் இருந்த வீட்டுக்கு வந்திருப்ப, வழக்கம் போல் பாண்டியண்ணனும் நீங்களும் ஏதாச்சும் சண்டை போட்டுட்டு இருப்போம் சண்டை போட்டுட்ருப்பீங்க, நாங்களும் அண்ணனும் இதை தடுத்துட்டு போோம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. இப்போ நீங்கள் இல்லை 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 அதனால தானே அப்படின்னு. என்னடா பல்லவா நாங்கள் சண்டை போடணுன்றதுக்காகவே நீ அங்கே இருக்கணும்னு சொல்கிற போல இருக்கே அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவனும் சோழனும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பாண்டியன் வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாங்க. இன்னும் அவன் வரலடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாண்டியன் வந்துட்டு வராங்க கரெக்டாக. இதோ அண்ணன் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து ஃபோன் கொடுக்குறாங்க. இப்போ பாண்டியன்கிட்டயும் பேசுகிறாங்க சோழன். என்னென்ன போயிட்டியாடா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் வந்தாச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா போன உடனே ஏதாச்சும் பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டாங்களா என்ன, ஒரு மாதிரியாக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்துட்டு ஃபோன் எடுத்துகிட்டு பேசிகிட்டே தூரம் போயிடுறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைடா, இதுக்கு மேலே தான் ஆரம்பிப்பாங்க போல இருக்குது, இது வரைக்கும் எல்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு, ஆனால் நல்லாவே நடிக்கிறாருடா இவர் வந்துட்டு, எப்படிடா இவரால் இப்படி நடிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்த்து உஷாராக இருந்துக்கோடா சோழா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. சரி அதெல்லாம் சரி, நீ என்னமோ கொஞ்சம் ஆளே வேற மாதிரி இருக்கிற மாதிரி தெரியுது, வாய்ஸ் எல்லாம் வேற மாதிரி இருக்குது, என்னடா என்னாச்சு ஒரே ஹாப்பி மூடில் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாங்க. டே அது ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையே நீ ஒன்றும் இல்லைன்னு சொல்லத்துலேயே ஏதோ தெரியுது, என்னடா வானதியோட வண்டி ரிப்பேருக்கு வந்துருந்துச்சு, என்ன ஒர்க் அவுட் ஆகிடுச்சா, என்ன உனக்கும் வானதிக்கு ஒரே லவ்வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் பாண்டியனை கலாய்க்கிறாங்க. டே சோழா நீ உன்னுடைய வேலையை மட்டும் பாரு, நீ அங்கே போயிருக்கல்ல நிலாவை திருப்ப இங்கே எப்படி கூட்டிகிட்டு வர்றது, உங்களுடைய உன்னுடைய லைஃப்பை மட்டும் பாருடா, அதை விட்டுட்டு என்னெல்லாம் வம்பு கிழக்கிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்லேயும் வழக்கம் போல் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் நல்லாவே பேசிகிட்டு இருக்கும்போதே அப்படியே வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தூரத்துலேருந்து ப பல்லவனும் சேரனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்னடா ஃபோனில் கூட நீங்கள் தூரமாக போனதுக்கப்புறம் கூட ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டிங்களா, இங்கே கூடடா ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து, என்னடா சேரா இது திரும்பவும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டிங்களா, இங்கே பார் நீ நிலாவோட வீட்டுக்கு போயிருக்க, அங்கே போய் எதுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், போய் நீ உன் வேலையை பாருடா, நிலாவுடைய அம்மா அப்பா கிட்ட பேசுகிற வழியை பாரு, ஜாலியாக இருக்கிற வழியை பாரு, நாங்கள் ஃபோனை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேரன் வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. வாங்கிட்டு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து பாண்டியனை பார்த்து கேட்குறாங்க. டேய் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையண்ணே நீ என்னமோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் இப்போ தான் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்க, ஆனால் உங்களுடைய முகத்தில் வேற ஒரு சந்தோஷம் ஏதோ தெரியுதே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவனுமே கேட்குறாங்க. டே அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன வானதியை வானதியை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் பல்லவன் வந்துட்டு நக்கல் பண்ணுறாங்க சோழன் மாதிரியே. இதுக்கப்புறம் அவர் அமைதியாக உள்ளே போயிடுறாங்க. இப்போ இங்கே சேரன் இருந்துக்கிட்டு, ஏன்டா அவனை நக்கல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க இருக்கிறீங்க, என்னடா இப்போது அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணால் பண்ணிக்கிட்டு போட்டோம், அந்த பொண்ணுக்கும் ப ப பாண்டியனை பிடிச்சிருக்கு இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க. ம் நடக்கட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடேசன் அவர் பாட்டுக்கு உட்காந்து அங்கே ஜாலியாக வந்து பாட்டு பாடிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா வீட்டுக்கு போயிட்டாங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆப்பா அதெல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்களா அப்படின்னு. ம் பார்க்கலாம் எப்போ திரும்பவும் பத்திரமா வீட்டுக்கு வராங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடேசன் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்துருவாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் சொல்லிட்டு உள்ள அமைதியாக போயிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாண்டியன் உள்ளே போயிட்டு அவங்க பாட்டுக்கு வானதி வந்தது கடையில் அவங்க என்னென்ன பண்ணாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட பைக்கில் போனது இதே வந்து நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வானதியும் அதே மாதிரி தான் அந்த பக்கம் நம்ம பாண்டியனை நினச்சி கொஞ்சம் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ ஒரு வழியாக இப்போ தான் வழிக்கு வந்திருக்கான், அடிக்கடிக்கு இனிமேல் வர வேண்டியதாக வேற சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பாண்டியனை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் எல்லாரும் தூங்க போயிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.